டேய், ஃபோனை கொடு.
முடியாது.
குடுங்கிறல்ல. ம், அந்த பயம் இருக்கட்டும்.
ஏய், பயம்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம்
இன்னைக்கு என் கூட விளையாட ஆள் வராங்க. நீ ஃபோனை வச்சுட்டே விளையாடு.
யாரு?
ஆனந்தி அக்கா வராங்க ஆலியா.
அக்காவா? என்ன அக்கான்னு கூப்பிட மாட்டேங்கிற, அவள் அக்கான்னு கூப்பிடுற?
சரி விடு ஆலியா, உனக்கு ஃபோன் தானே வேணும், நீ போ. நான் ஆனந்தி அக்கா கூட விளையாடிக்கிறேன்.
அக்கான்னு கூப்பிடாதடா,
அக்கா
அக்கான்னு கூப்பிடாதடா.
ஆனந்தி அக்கா, ஆனந்தி அக்கா.
மா, அவன் அடிக்கிறாம்மா.
ம், அவன் உன்னை அடிச்சானா? அவன் அங்க அழுதுட்டு இருக்கான், நீ எதா பண்ணியா?
மா, அவன் அடிச்சிட்டாங்கிறேன்.
அப்புறம் எதுக்கு அவன் அழுகுறான்? நீ அடிச்சியா அவன?
மா, நான் எதுவுமே பண்ணலம்மா.
அழியா அடி வாங்க போற அழியா, நீ பெரிய பொண்ணு தானே, அவனை அழ வச்சுட்டு உட்காந்துருக்கே, கொஞ்ச நேரம் என்ன வேலை பார்க்க விட மாட்டியா? போ வெளில போ.
மா, ஒரு நாள் நான் இந்த வீட்டில் இல்லைனா தான் உங்களுக்கு என்னோட அருமை புரியும்.
கேட்டு திறந்துதான் இருக்கு, தயவு செஞ்சு வெளில போ, எனக்கு வேலை இருக்கு.
இந்த வீட்டில் நம்மளை யாரையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அக்கில் கூட ரெஸ்பெக்ட் தர மாட்டேங்கிறான். நம்ம இல்லைனாதே உங்களுக்கு நம்மளோட அருமை புரியும். நம்மள யாருக்கு அடுத்து வா? ஆ, பேசாம நானே என்ன கடத்திக்கிட்டா ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நான் ஒரு இடத்துல ஒளிய போகிறேன், அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ பிளான் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு மம்மிக்கு ஃபோன் பண்ணுவோம்.
அடே ஆ மணி ஒழுங்காரி. ஆ சரி அத்த.
ஹலோ
ஹலோ, நான் உங்கள் பொண்ணு ஆலியாவை கிட்னாப் பண்ணிட்டேன்.
ஆழியா யாரு?
ஏங்க ஆலியா உங்கள் பொண்ணுங்க? உங்கள் அப்பா சத்தியமாக நான் ஆலியாவை கடத்திருக்கேன்.
எங்க அப்பா செத்து ரொம்ப நாள் ஆகுது, போனை வை.
ஆமாம், தாத்தா சேர்த்து போயிட்டாரே. சரி, ஓகே ஓகே. Aunty listen.
இந்த பாரு, எது வந்தாலும் சீக்கிரம் சொல்லு, எனக்கு அங்க ஷோ போயிட்டு இருக்கு.
ஆண்டி,
சீக்கிரம் சொல்லுன்றல.
உங்க பொண்ணு ஆலியாவை நான் கிட்னாப் பண்ணிட்டேன். ஹா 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 ஹா.
நீ ஏதோ சொல்றேன்னு மட்டும் புரியுது, எது வந்தாலும் நான் ஷோ முடிச்சு கூப்பிடுறேன், அப்புறம் சொல்லு. வை.
Aunty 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 என்னது இது? எங்க அம்மாக்கு எங்க மேல பாசமே இல்லை. என்னை விட உங்களுக்கு டிவி தான் முக்கியமா? ச்சே, இந்த அம்மாவையும் டிவியும் பிரிக்கவே முடியல. என்ன பண்றது? ஆ, அக்கில் தான் இது கரெக்டு.
இந்த நேரத்துல யாரு? ம், ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, அகிலா பேசுறது?
ஆமா, நான் அகில் தான்.
நான் யார் பேசுறேன்னு தெரியுமா?
சாரி, என் ஃபோனில் தெரியாதுங்க.
ஹலோ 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 ஹலோ, கேளுங்க.
ம், இதோ பாருங்க, நான் கேம் விளையாடிருக்கேன். நான் அவுட் ஆயிடுவேன், சீக்கிரம் சொல்லுங்க.
அம்மாக்கு டிவி முக்கியம், தம்பிக்கு கேம் முக்கியம். இந்த வீட்டில் யாருக்குமே நான் முக்கியம் இல்லை.
ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? சீக்கிரம் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, உங்க அக்கா ஆழியாவ நான் கடத்தி வச்சிருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? கடத்திட்டீங்களா?
ஆமா
நிஜமாவே கடத்திட்டீங்களா?
ஆமா.
ஏங்க நீங்க விளாடலையே?
அட ஆமா, பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணீங்கன்னா உங்க அக்காவை காப்பாத்திடலாம். இது போய் டக்குன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லு பார்ப்போம்.
ஒருவேளை உண்மையிலேயே கடத்திட்டீங்களா? ம்?
பரவாயில்ல, நம்ம மேல அவனுக்கு நல்ல பாசம் இருக்கு. எப்படி ஃபீல் பண்றான் பாரு பையன். அம்மா வந்தா இருக்காங்களே.
ம்? ஆலியாவை கிட்னாப் பண்ணிட்டாங்களா? வாவ், அந்த பெரிய பெட்ல நான் மட்டும் தனியா தூங்கலாம். என் லைஃப் இனிமேல் நிம்மதியா இருக்க போகுது. நம்ம கீழே போய் ஒரு ஆட்டத்தை போடுவோம்.